அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கியில் பாடம் 1ஆன வங்கியியல் சேவை. ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம 4 லெசன்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கை உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். இதுவரையும் பார்க்காதவங்க பாருங்கள். நிறைய உங்களோட dcm ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்குன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மற்ற லெசன்ஸ் மாதிரி தான் இந்த லெசன்ஸையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கில் என்ன கண்டென்ட் இருக்கோ அது அப்படியே வந்து எவ்வளோ அழகாக ப்ராப்பராக கன்வே பண்ண முடியுமோ கன்வே பண்ணியிருக்கோம். வாங்க இன்றைக்கி டாப்பிக்கில் என்னென்ன பார்க்க போகிறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருளாதாரம் மற்றும் நிதி கட்டமைப்பு நிறுவனங்கள் அப்படின்னா யார் யார், அதுக்கப்புறம் வங்கியியல் சேவைனா என்ன, வங்கியியல் தொழிலோட சிறப்பு என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் வங்கியியல் பணிகள் 2 வகைப்படும். ஓகேங்களா? அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் RBI பற்றி இந்த புக்கில் எல்லா நோட்ஸும் கொடுத்துருப்பாங்க, அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் வங்கிகளோட வகைகள் 3 வகைப்படும், அதை பற்றியும் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் கூற்று வங்கிகள், கூற்று வங்கிகள்னால் அவங்களோட தலையாய பணி என்ன, துணை பணி என்ன, அதுக்கப்புறம் அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு அவங்க கொடுக்குற என்ன சேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு நெக்ஸ்ட் டாப்பிக்கில் இந்த லெசன் கொஞ்சம் பெருசு. இதுக்கு நெக்ஸ்ட் டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகளோட வகைகள், குறுகிய கால கூட்டுறவு கடன் அமைப்பு, அதுக்கப்புறம் நீண்ட கால கடன் கட்டமைப்பு, இதர கூட்டுறவு வங்கிகள், வணிக வங்கிகளுக்கும் கூட்டுறவு வங்கிகளுக்கும் இடையே இருக்கிற வேறுபாடை வந்து நெக்ஸ்ட் ஹாஃபில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். வங்கியியல் சேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கியல் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதார நிதி கட்டமைப்போட முக்கிய அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பொருளாதார நிதி கட்டமைப்பின் கீழ் யாரெல்லாம் வராங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பொருளாதாரம் மற்றும் நிதி கட்டமைப்பு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதார அமைப்பு, என்னென்ன பொருளாதாரம் இருக்குது? கலப்பு பொருளாதாரம் இருக்குது, முதலாளித்துவ பொருளாதாரம் இருக்குது, அதுக்கப்புறம் சோசியலிச பொருளாதாரம் இருக்குது. இந்த 3 பொருளாதார அமைப்பின் கீழ் இயங்கும் நிறுவனங்கள்கிட்டையும் சரி, அந்த அமைப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்டேயும் சரி இருக்கிற மிகையான நிதி ஆதாரத்தை திரட்டி யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ தேவையான துறைகளுக்கு ஒதுக்கீடு செய்யறது தான் வந்து நிதி கட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிம்பிளாக எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கக்கிட்ட அந்த பணம் இருக்குது, பொருளாதார அமைப்பின் கீழ் இருக்கிறவங்க கிட்ட அந்த பணம் இருக்குன்னா அது வந்து மூலதனம், சாரி சேமிப்பு. அதே வந்து அதை மூலதனமாக கன்வெர்ட் பண்ணி உருமாற்றம் செஞ்சு நம்ம நுகர்வுக்கு கன்சியூமர் ப்ராடக்டாக கொண்டு வர்றது தான் வந்து நிதி கட்டமைப்போட சிறப்பான நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் தேவை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனி நபருக்கு ஒரு மாதிரி தேவையாக இருக்கும், அதுக்கப்புறம் இன்வெஸ்டர்ஸ்க்கு முதலீட்டாளர்களுக்கு ஒரு மாதிரி தேவையாக இருக்கும், செலவு செய்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி தேவையாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தனிநபருக்கு வந்து அக்கௌண்ட்டில் கேஷாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து உத்தரவாதம், பேங்க் வந்து இத்தனை கோடி ரூபாய்க்கு நமக்கு உத்தரவாதம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செலவிடுவர்களுக்கு கோல்டாக கொடுத்தா அந்த மாதிரி அசட்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த ஒதுக்கப்படுற தொகையை வந்து நிதி சொத்தாக ஒதுக்குறது தான் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி சொத்து நிதி பரிமாற்ற நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நிதி பரிமாற்ற நிறுவனங்கள் கீழ் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள், பரஸ்பர நிதிகள், வங்கிகள். இதுதான் இந்த பாயிண்டில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு ஜஸ்ட்டு புக்கு ஒரு டைம் கோ த்ரூ பண்ணுங்கள், மோர் தென் எனஃப். ஏன்னா வந்து இது நீங்கள் தனியாக உட்காந்து படிச்சிங்கன்னா ரொம்ப வேகாக இருக்கும். இது மட்டும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் போகிறது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஓகே, வாங்க பார்க்கலாமா? நிதி கட்டமைப்பின் அந்த பேரமைப்பின் கீழ் யார் யாரெல்லாம் இயங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கியியல் நிறுவனங்கள், மூலதன சந்தை அமைப்புகள், காப்பீடு மற்றும் ஓய்வூதிய நிறுவனங்கள். ஓகே, வங்கியியல் நிறுவனம் இருக்கு இல்லையா? வங்கியியல் நிறுவனம் அப்படின்னா அந்த வங்கியியல் அமைப்பு கீழே எந்தெந்த இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வணிக வங்கிகள் இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வங்கிகள் இல்லாத நிதி நிறுவனங்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் கூட்டுறவு வங்கிகள் இருக்காங்க, ஏனைய நிதி நிறுவனங்கள் இருக்காங்க. வணிக வங்கிகள்னால் யார் friends? SBI, Axis bank, KV bank, இதெல்லாம் வந்து வங்கி நிறுவனங்கள். வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள்னால் யார்? எல்ஐசி, மணி எக்ஸ்சேஞ்சு, இவங்கெல்லாம் வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள். கூட்டுறவு வங்கிகள் நம்ம. அதுக்கப்புறம் வந்து ஏனைய நிதி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஃபைனான்ஸு, ஸ்மால் ஃபைனான்ஸு, இவங்கெல்லாம் வந்து ஏனைய நிதி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க தான் அந்த வங்கியியல் கட்டமைப்பின் கீழ் வரவங்க. அதுக்கப்புறம் வங்கியியல் சேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். வங்கியியல் சேவை என்னென்னா ஒரு நாட்டோட விவசாயம், ஓகேவா, சேவை, தொழில் மற்றும் வர்த்தகத்துக்கு நாடி நரம்பாக இருக்கிறது யார் சார்? வங்கியியல் தான். அவங்க தான் அந்த தொழில் மற்றும் வர்த்தகத்துக்கு தேவையான பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி தர்றது இவங்க தான். வங்கி தொழிலின் சிறப்பு. ஒரு வங்கி நடக்குதுன்னா அந்த தொழிலோட சிறப்பு பற்றி இந்த பாயிண்டில் கொடுத்துருப்பாங்க. ஒரு வங்கியாளர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்கிட்டேருந்து அதாவது வந்து மூலதனத்தை திரட்டுவாங்க. அதை தான் பணத்தை வாங்கி அந்த பணத்தையே வந்து சற்று கூடுதலாக வட்டிக்கு கொடுத்து, இந்த ரெண்டு வட்டி விகிதம் இருக்கு இல்லையா, நம்ம வாடிக்கையாளருக்கு கொடுக்குற வட்டி, கடனாளி நமக்கு கொடுக்குற வட்டி, இது ரெண்டுத்துக்கும் கிடைக்கிற லாபம் தான் வந்து வங்கிக்கு ஆதாயம். சரிங்களா? இதை வந்து பம்பாய் விசாரணை குழு எப்படி சொல்கிறாங்கன்னா, என் மூளையும் உங்கள் பணமும் தான் வங்கி தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இது மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பம்பாய் விசாரணை குழுவோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மூளையும் உங்கள் பணமும் தான் வங்கி தொழில். வங்கியோட பணிகள் என்ன? இது வந்து இரண்டு கூறுகளாக பிரிக்கிறாங்க. இது கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணுங்க. இது ஒரு டைம் லிசன் பண்ணிட்டீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளோட பணிகளில் ஒரு சின்ன மாற்றம், அவ்வளோதான். இது எல்லாமே டிட்டோ சேமாக வரும். என்ன தலையாய பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைப்புகளை திரட்டுறது, கடன்களை வழங்குறது, முதலீடு செய்கிறது, இதுதான் வந்து தலையாய பணி. ஓகே, இதே வந்து துணைப்பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுமுறை ஆவணங்களுக்கு பணம் வசூலித்தல். இதில் நிறைய இருக்குது, மாற்றுமுறை ஆவணங்களில் நிறைய இருக்குது. பட் நம்ம பர்டிகுலராக இப்போ எது பார்க்க போகிறோம்னா செக்கு. யாரோ ஒருத்தர் செக் நம்ம போட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த செக் எடுத்துகிட்டு போய் எங்கே கொடுக்குறோம்? பேங்க்கில் தான் கொடுக்குறோம். பேங்க்கில் கொடுத்தா காசு கொடுத்துருவாங்க. அதுதான் மாற்றுமுறை ஆவணங்களுக்கு பணம் வசூலித்தல், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்ஐசி கட்டுறது. எல்ஐசி வந்து எம்ப்ளாயீஸ்க்காக எல்ஐசி வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்ட்டு எடுத்து வைக்கிறது பேங்க் பண்ணுறாங்க. அனுப்புகை வசதி, பணத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நெஃப்ட் மூலமாக, RTGS மூலமாக, எலக்ட்ரானிக் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக, மொபைல் பேங்கிங் மூலமாக இந்த மாதிரி வந்து பணத்தை அனுப்புறது. பாதுகாப்பு பெட்டக வரிசை, அதாவது வந்து நம்ம வீட்டில் வைக்கிற டாக்குமெண்ட்ஸு, நம்ம வீட்டில் வைக்கிற ஜுவல்ஸு இதெல்லாம் வந்து சேஃப் கிடையாதுன்ட்டு ஒரு கஸ்டமர் ஃபீல் பண்ணுறாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க என்ன பண்ணலாம், கூட்டுறவு வங்கிகளில் இருக்கிற பெட்டகத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்புறம் ஒப்புறுதி பணிகள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு வியாபாரி, நீங்கள் வந்து என் பொருளை வாங்குறீங்க அப்படின்னா, நான் ஒரு வியாபாரியாக இருந்தால் என்ன நினைப்பேன்னா, இந்த பொருள் என்னை விட்டு போயிடுச்சு, உடனே எனக்கு காசு கிடச்சா நல்லாயிருக்கும். இதே வந்து வாங்குற நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, அப்பாடா பொருள் வந்த பிறகு நான் காசு கொடுத்தா போதும் அப்படின்றதுக்கு தான் அவங்களோட தாட்டாக இருக்கும். இது இந்த ரெண்டுத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற விதமாக இவங்க வந்து இவர் கண்டிப்பாக காசு கொடுத்துருவாருன்ட்டு ஒரு அஷூரிட்டியும், இவங்க இந்த பொருள் கண்டிப்பாக அவங்களை வந்து சேர்ந்துருன்ற ஷூரிட்டியும் கொடுக்குறது யாருன்னா இந்த பேங்க்ஸ். இதுதான் ஒப்புறுதி பணிகள். அதுக்கப்புறம் மின்னணுவியல் மற்றும் இலக்கவியல் மூலம் பணப்பரிமாற்றம், அதுதான் வந்து ATM, இதுலேயும் IMPS வரும். அதுக்கப்புறம் வணிக உறுதி கடிதம் வழங்குதல். இவங்க இப்போது ஒரு கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா சாலிடாக இவங்க வந்து ஷூரிட்டி கொடுப்பாங்க. அதுதான் இந்த கம்பெனியை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்ஸ் இருக்கும். அதுதான் வணிக உறுதி கடிதம் வழங்குதல். பிணையங்கள் வாங்குதல் விற்றல். ஓகே. பொறுப்புரிமையாளர் நிறைவேற்றாளர் பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்புரிமையாளர் அப்படின்னா இப்போது ஒரு பேங்க்குக்கு நான் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கேன், மாதம் மாதம் எனக்கு இந்த ஏர்டெல் பேமெண்ட்டை இந்த தேதிக்குள்ளே பேமெண்ட் மேக் பண்ணிவிடுங்க அப்படின்னா அது பொறுப்புரிமையாளர். ஓகே, அது அப்போ வந்து பேங்க் வந்து ஒரு பொறுப்புரிமையாளராக ஆக்ட் பண்ணுவாங்க. இதே நிறைவேற்றாளர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் எனக்கு இவங்க கிட்டேருந்து வாடகையை இந்த தேதியில் எடுத்துருங்க அப்படின்னு நான் ஒரு கமெண்ட் கொடுத்து வச்சுருக்கேன்னா அது வந்து நிறைவேற்றாளர் பணியாக இருக்காங்க. ஓகேவா. உத்தரவாதம் இழப்பீடுகள் சம்பந்தமான பணிகள். ஒரு பேங்க் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷூரிட்டி கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு லாஸ் ஆகுது அப்படின்னா நான் ஏற்கனவே இன்சூர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக நான் ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கேன், எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா அதுக்கான இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணி தரத்தை பேங்க் வேலை செய்யுது. அதுக்கப்புறம் வந்து அரசு மற்றும் உள்ளாட்சி நிறுவனங்களுக்கு முகவராக பணியாற்றுதல். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வங்கியலோட விளக்கம். வங்கியலோட விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மோஸ்ட்டாக எல்லா விளக்கமும் வங்கியல் ஒழுங்குமுறை சட்டத்தில் தான் வரும். ஓகேயா. வங்கியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 5B அப்படின்றது வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கியியல் என்பது வாடிக்கையாளர்களிடம் பொதுமக்களிடம் வைப்புகளை திரட்டி அதனை கடன்களாக வழங்குதல் அல்லது முதலீடு செய்வதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே அந்த வாடிக்கையாளர் வந்து கேட்குறாங்க, என் பணத்தை தாங்க, என் பணத்தை அக்கௌண்ட்லேயே வச்சிருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே, என் பணத்தை செக்காக கொடுங்க ஓகே. இந்த மாதிரி முதிர்ச்சியுற்ற பிறகு எப்படி பணத்தை கேட்குறாங்களோ வாடிக்கையாளர் அதை வந்து கொடுக்கறது வந்து யாரோட பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கியோட பொறுப்பு. வங்கிகளின் வகைகள். வங்கிகளோட வகைகளை மூன்று வகையாக சொல்கிறாங்க.
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட செயல்பாடு அடிப்படையில், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ அளிக்கும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்க. ஐ மீன் ஆர்பிஐ வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டாண்டர்ட்குள்ளே வந்தால் யார், இந்த ஸ்டாண்டர்ட் கூட வரலன்னா யார் அப்படின்றது எல்லாமே பின்னாடி டீட்டெயில்டாக வரும் உங்களுக்கு. வங்கியின் உரிமையாளர்கள் அடிப்படையில், ஓகேவா? வங்கிகளின் வகைகள்னு கேட்டால் 3, சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆர்பிஐ. யார் சார் ஆர்பிஐ அப்படின்னா இந்தியாவின் மைய வங்கி யார்? ஆர்பிஐ. ஓகே. நாட்டின் தலைமை வங்கி யார்? ஆர்பிஐ. ஓகே. இந்திய அரசாங்கத்தின் வங்கி யார்? ஆர்பிஐ. இவங்களோட தலையான பணி என்ன அப்படின்னா இவங்க எதுக்கு மெயினாக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கிற பணப்புழக்கம் மற்றும் கடன்களை முறைப்படுத்துவது தான். எதையும் ரொம்ப அதிகமாக்காமல் அப்படியே கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது தான் இவங்களோட முக்கியமான பணி. அதுக்கப்புறம் பன்னாட்டு நிதி நிறுவனங்கிட்ட இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக யார் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான். பன்னாட்டு நிதி நிறுவனம்னா யார்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது. ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு பேங்க் வந்து ஹெட். அதே மாதிரி இந்தியாவோட ஹெட் பேங்க் ஏதாவது ஒரு பேங்கிங் அசோசியேஷன் மீட்டிங் அந்த மாதிரி ஏதாவதுனா இந்தியா சார்பில் யார் போய் நிற்பாங்க பேங்கிங் மீட்டிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான் போய் நிற்பாங்க. அதுக்கப்புறம் இந்திய வங்கியியல் அமைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒழுங்குபடுத்துறது, கண்காணிக்கிறது பணி எல்லாமே. இந்திய வங்கியியல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதை கூட்டுறவு வச்சு பார்த்துப்போமே. அதாவது தொடக்க லெவலில் யார்? பேக்ஸு. மத்திய லெவலில் யார்? மத்திய கூட்டுறவு வங்கி. மாநில அளவு யார்? மாநில கூட்டுறவு வங்கி. அந்த ஹையரார்க்கியை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ தான். அதுக்காக அந்த கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்காணிப்பு பணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வங்கிகளுக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க, உரிமம் வழங்குது. உரிமம் வழங்கினாதான் ஒரு வங்கி வந்து வங்கியியல் பணியை செய்ய முடியும், இல்லைனா வங்கியியல் பணியை செய்ய முடியாது. இந்த வங்கியியல் உரிமம் பற்றி பேசும் பிரிவு என்னென்னா வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 22. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு செய்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறது. இன்ஸ்பெக்ட் பண்ணால் தானே கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து உரிய தகவல் மற்றும் அறிக்கையை பெறுவது, இதெல்லாம் வந்து ஆர்பிஐயோட பணிகள். அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பணவீக்கம் மற்றும் விலைவாசி. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொருளாதார வளர்ச்சிக்குன்ட்டு ஒரு 6 அளவுகோல் இருக்குது. கண்டிப்பாக இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கரெக்டாக 4 அளவுகோல் கொடுத்துட்டு மீதி 2 இது, மீதி 1 இது, ஏதாவது ஒன்று மாற்றி கொடுத்துட்டு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகே, வேலைவாய்ப்பு நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். விலைவாசி அதிகமாக ஏற்றத்தாழ்வு இல்லைனாலும் நம்மளோட பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். உற்பத்தி அளவு, தேவையான உற்பத்தி மட்டும் பண்ணிங்கன்னா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஒரு 100 பொருள் வேணுன்ற இடத்துல 1000 பொருள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம்ன்றது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து வர்த்தக சுழற்சிகள், மார்க்கெட் பேஸ் பண்ணி ஒரு சில டைம் மார்க்கெட் வந்து ரொம்ப வேல்யூ அதிகமாக இருக்கும், ஒரு சில டைம் மார்க்கெட்டோட வேல்யூ கம்மியாக இருக்கும். அந்த சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணணும் அப்படின்றது வந்து அதுக்கான ஐடியாலஜிலாம் வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான். அதுக்கப்புறம் வெளிநாட்டு முதலீடுகள், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்நிய செலாவணி, கையிருப்பு. ஏன்னா வந்து அந்நிய செலாவணி கையிருப்பு எப்பயுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. Because நம்ம ஃபாரினில் ஏதோ ஒரு குட்ஸ் வாங்குகிறோம், இல்லை ஃபாரினர்ஸ் இங்கே வராங்க, ஏதாவது ஒரு பொருள் வாங்குறாங்க கொள்கிறாங்க, காயின் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்நிய நாட்டு செலாவணின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் நிதி சந்தைகள், ஓகேவா, ஆகியவற்றை கூர்ந்து கவனித்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துகிறாங்க ஆர்பிஐ அப்படின்னு சொல்கிறது இந்த பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வங்கித்துறையில் அவ்வப்போது எழும் பிரச்சனைகள். ஓகே, எல்லா டைமும் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்னாச்சுன்னா, முதல்ல வந்து 1000 ரூபாய் நோட்டெல்லாம் செல்லாதுங்க, 1000 ரூபாய் நோட்டு இருந்தால் மாற்றிக்கோங்க அப்படின்ற அந்த பெரிய பிரச்சனைக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு சிறப்பு குழுன்றது வந்து ஒன்று மெயின்டைன் பண்ணி இந்த காசு இந்த பிரச்சனை வந்தால் இது எப்படிலாம் சால்வ் பண்ணும், காசு நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் மாற்றிக்கலாம், காசை நம்ம தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களை பார்த்துக்கலாம், காசு வந்து நம்ம ஆதார் வச்சு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் யார் முன்னாடியே யார் பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு குழு வச்சு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஒரு ஆர்பிஐயோட பாரம்பரிய செயல்பாடுகள், பாரம்பரியமாக ஆர்பிஐ இந்த வேலையை பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ வந்து அரசிற்கான வங்கியாளர் இவங்க தான், நிதி ஆலோசகர் இவங்க தான், பணத்தால் அச்சடித்து வெளியிடுறவங்க இவங்க தான், வங்கிகளுக்கான வங்கி ஆர்பிஐ தான் சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வங்கியோட நடப்பு கணக்கையும், நமக்குன்னு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது, அது யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேங்க், எந்த பேங்க் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் எல்லா பேங்க்கோட கரண்ட் அக்கௌண்ட்டையும் யார் நடப்பு கணக்கையும் யார் ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னு, யார் பராமரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ. ஓகேவா, அவங்களோட டெபிட் என்ன, க்ரெடிட் என்ன, பேலன்ஸ் என்ன, அவங்க எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்காங்க, எவ்வளோ அடைச்சிருக்காங்க, இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்பிஐ கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்டவணையிடப்பட்ட வங்கிகள், ஆர்பிஐயில் அட்டவணையிடப்பட்ட வங்கிகள், அதான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சிஆர்ஆர் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிஆர்ஆர் அப்படின்னு பார்த்திங்கன்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, அதான் ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இது வந்து யூனிட் 5ல நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். இந்த ரொக்க இருப்பு விகிதம் எதுக்கு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அட்டவணையிடப்பட்ட வங்கிகள் வந்து அந்த பேங்க்கோட டெபாசிட் பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம பைசாவை நம்ம காசை நம்ம போய் கேட்குறோன்னா அந்த பேங்க்கு சிஆர்ஆர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா வாடிக்கையாளர் கேட்குற தொகையை கரெக்டாக எடுத்து கொடுக்க முடியும். இதுக்கு தான் அந்த சிஆர்ஆர் வந்து மஸ்ட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி அட்டவணையிடப்பட்ட வங்கிகள் ரொம்ப சேஃபானது. இதுதான் வந்து ஆர்பிஐயோட ஃபங்க்ஷன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வங்கிகளுக்கு கடன் வழங்கும் இறுதி நிறுவனம் யார் சார் அப்படின்னாலும் அது வந்து ஆர்பிஐ தான். நாட்டினோட அந்நிய செலாவணியை காப்பாளராக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூபாயின் மதிப்பு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு ப்ராப்ளம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பால் பேக்கெட் ஒரு பால் பேக்கெட் எவ்வளோ 500 ரூபாய் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் நிகழாத வண்ணம் அதை கட்டுப்படுத்துறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஆர்பிஐ தான் கட்டுப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் மற்ற பேங்க்ஸ் எல்லா பேங்க்ஸ்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்ஸு, டேட்டாஸு எல்லாத்தையும் வாங்கி இவங்க வந்து கடைசியாக ஃபைனலாக ஒரு அறிக்கை தருவாங்க. யார் வந்து இந்த விஷயத்தில் லேக் ஆகிருக்காங்க, இதெல்லாம் பண்ணால் நம்மளோட பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆர்பிஐ. அதுக்கப்புறம் பேங்க்கோட வகைகள் மூன்று, வங்கிகளின் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுன்னு சொன்னோம் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல்பாடுகளின் அடிப்படையில் வங்கிகளின் வகைகள். செயல்பாடுகள் அடிப்படையில் என்னென்ன சார் இருக்குது அப்படின்னா ஒரு சில வங்கியில் ஒரு சில பணிக்காக மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக வங்கிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வளர்ச்சி வங்கிகள், அதுக்கப்புறம் கூட்டுறவு வங்கிகள், அதுக்கப்புறம் அயல் நாட்டு வங்கிகள், அதுக்கப்புறம் மண்டல ஊரக வளர்ச்சி வங்கிகள். ஊரக வளர்ச்சி வங்கிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா லாங் டேர்ம் லோன்ஸ். சிறப்பு வங்கிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மலைவாழ் மக்களுக்காக தனி பேங்க் இருக்கும், ஊனமுற்றோர் அவங்களுக்காக, அதுக்கப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்பெஷல் பேங்க்ஸும் இருக்குது. அப்புறம் வந்து மகளிருக்கு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறு ஸ்மால் ஃபினான்ஸு. அதுக்கப்புறம் வந்து பல்நோக்கு வளர்ச்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து வெறும் காசு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் பேக்ஸ் எடுத்துப்போமே, நம்ம வந்து இடுபொருள் கொடுப்போம், உரம் கொடுப்போம், அதுக்கப்புறம் வந்து விவசாயிகளுக்கு விவசாய கருவி கொடுப்போம். இதுதான் வந்து பல்நோக்கு வங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் செயல்பாடுகளின் அடிப்படையில் வங்கிகள். அதுக்கப்புறம் ஆர்பிஐ அளிக்கும் அதிக அங்கீகாரத்தின்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். ஒன்று அட்டவணை விடப்பட்ட வங்கிகள், அட்டவணையிடப்படாத வங்கிகள். அட்டவணையிடப்பட்ட வங்கிகளில் கொஞ்சம் சேஃப்டி ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அந்த சிஆர்ஆர் மெயின்டைன் பண்ணுவாங்க, எஸ்எல்ஆர் மெயின்டைன் பண்ணுவாங்க. இது ரெண்டு தான் அங்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதுவும் மட்டும் இல்லாமல் மற்ற பேங்க்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இவங்கக்கிட்ட வந்து கடன் வாங்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வங்கியின் உரிமையாளர் அடிப்படையில் வங்கிகளின் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குதாரர் அல்லது உரிமையாளர் அடிப்படையில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்லது அரசுடைமையாக்கப்பட்ட வங்கி, பொதுத்துறை வங்கிகள், தனியார் துறை வங்கிகள் என பிரிக்கிறாங்க. ஓகேங்கன்னா வங்கிகள் வந்து வங்கிகளோட மூலதனம் வந்து அரசோட பங்கு 51% இருக்குது, இல்லை அதுக்கும் மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள். ஓகேவா? அல்லது பொதுத்துறை வங்கிகள், ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஐ, ஐடிபிஐ பேங்க்கு, இதெல்லாம் வந்து நேஷ்னலைஸ்டு பேங்க். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் வங்கியின் பங்கு மூலதனம் தனியார் தான் முதலீடு அதிக அளவில் இருக்குது, தனியார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் வங்கி. For example Lakshmi Vilas bank, Axis bank, Kotak Mahindra, இதெல்லாம் வந்து தனியார் பேங்க்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து கூட்டுறவு வங்கிகள். கூட்டுறவு வங்கிகளை வந்து மூணு விதமாக சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகள், நீண்ட கால கடன் கட்டமைப்பு வங்கிகள், இதர கூட்டுறவு வங்கிகள். குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகளில் நம்ம மூணு வங்கியுமே வரும். எது? மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி, ஏன்னா மூணு பேருமே கொடுப்பாங்க. பேக்ஸ் மூணு பேருமே வந்து குறுகிய கால கடன் கொடுத்துட்ருப்பாங்க. நீண்ட கால கடன் ஊரக வளர்ச்சி வங்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் இதர கூட்டுறவு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பேங்க்ஸு, அதுக்கப்புறம் வந்து மலைவாழ் மக்களுக்கான பேங்க்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதர கூட்டுறவு வங்கிகளில் வரும். கூட்டுறவு வங்கிகளுக்கும் ரெண்டு பணிகள் தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று தலையாய பணி, இன்னொன்று துணைப்பணி. தலையாய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயும் வந்து என்னென்ன மூலதனத்தை திரட்டி கடன்களை வழங்குறது, முதலீடு செய்கிறது, இதுதான் வந்து தலையாய பணி. இதே துணைப்பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்பு, பணவிடை, வாடகை, லாப ஈவு செலுத்து. கேட்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் வந்து கேட்குறப்ப அவங்க பணத்தை கொடுக்குறத கேட்பு. பணவிடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட்ஸ் வந்து மேக் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன், மாதம் மாதம் எனக்கு இந்த தேதியில் இவங்களுக்கு இந்த காசை என் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துருந்தா அந்த தேதியிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க பேங்க். ஓகேவா? அதுக்கப்புறம் வாடகை, இத்தனை தேதியிலேருந்து எனக்கு வாடகை வாங்கி கொடுங்க, அதையும் செஞ்சுருவாங்க. லாப ஈவு செலுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டி ப்ராஃபிட்டில் போகுது அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த உறுப்பினர்களுக்கு டிவிடெண்ட் வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து லாப ஈவு செலுத்துதல். கூட்டுறவு வங்கிகள் வாடிக்கையாளர்களுக்கு செய்யும் சேவைகள் அப்படின்னா பணம் அனுப்புறது, பாதுகாப்பு பெட்டக வசதி, முகமை பணி, பொறுப்புரிமையாளர், நிறைவேற்றாளர். இந்த டாப்பிக்லாம் நம்ம முன்னாடியே நல்லா பார்த்துட்டோம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு டைம் யோசித்து பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் வங்கி மக்களை ஈர்க்க ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து பொதுப்பணி பண்ணணும், நெக்ஸ்ட்டு முகவராக பணியாற்றணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து காசோலை, மாற்றுச்சீட்டு, பணவிடை போன்ற மாற்றுமுறை ஆவணங்களுக்கு பணம் வசூலித்தல், செலுத்தல். ஓகே, இதில் ஏற்கனவே சொல்லிட்டு மாற்றுமுறை ஆவண சட்டத்தின் கீழே தான் செக்கு வரும்னு சொல்கிறாங்க. இதில் இந்த பொதுவாக கீரிய காசோலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? இந்த கீரிய காசோலைகள்னால் என்ன அப்படின்னா நம்ம பேங்க்கோட செக்கில் கரெக்டாக லெஃப்ட் சைடில் டாப்பில் ரெண்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்க, கோடு போட்டிருப்பாங்க, பேரலல் லைன்ஸை. அது என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு செக்கு தரேன், அந்த அந்த நபர் வந்து பேங்க்கில் போட்டு காசு வந்து கையில் வாங்கக்கூடாது, அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் எடுக்கணும். இதுதான் வந்து கீரிய காசோலை. இது வந்து ரொம்ப சேஃபு. கையில் காசு இருக்கிறதுனா கூட வேறு யாருன்னா பீரர் போய் எடுத்துட்டா பிரச்சனை வரும். அதனால் வந்து கீரிய காசோலைன்னா இப்போ வந்து கீரிய காசோலைனா இதில் வந்து மனுஷாளுக்கு வேலையே கிடையாது. ஒரு பேங்க்கு கொடுக்குற பேங்க்கு, ஒரு பேங்க் வசூல் செய்கிற பேங்க், அவ்வளோதான். இதுதான் வந்து மாற்றுமுறை ஆவணங்களுக்கு பணம் அளித்தல் செலுத்துதல் அப்படின்றது அதுதான் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். கீரிய காசோலைக்கு பணத்தை வசூல் செய்வது, வாடிக்கையாளர் கணக்கில் வரவு வைக்கும் பணிகள், பணம் வசூலிப்பதிலும் செலுத்துவதிலும் ஒரு வங்கி வசூலிக்கும் வங்கியாகவும் மற்றொரு வங்கி செலுத்தும் வங்கியாகவும் செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, சந்தா தொகை வாங்குறது, அதுக்கப்புறம் பணம் அனுப்புகிற வசதி, நெஃப்ட்டு, RTGS இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பு பெட்டக வசதி, பல அளவுகளில் பெட்டகம் இருக்கும், வருஷத்துக்கு ஒரு டைம் அதுக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் வணிக உறுதி கடிதம். கூட்டுறவு வங்கியை பொறுத்தவரையும் இந்த ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரும்பாலும் மாநில கூட்டுறவு வங்கி தான் இக்கடிதத்தை வெளியிடும். ஓகேங்களா? யார் வணிக உறுதி கடிதத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரையும் மாநில வங்கி தான் கொடுப்பாங்க. இது வந்து ஏற்கனவே சொன்னவங்க சரக்கு அனுப்புனவங்க உடனே காசு வரணும்னு நினைப்பாங்க, சரக்கு வாங்குறவங்க சரக்கு வாங்கிட்டு காசு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மிடில் மேனாக இருக்கிறது யாருன்னா நான் கூட்டுறவு வங்கியில் மாநில கூட்டுறவு வங்கி மிடில் மேனாக இருந்து செயல்படுவாங்க. அப்புறம் முகவராக பணியாற்றுதல், அரசுக்கு உள்ளாட்சி நிதி நிறுவனங்களுக்கு உத்தரவாதம், இழப்பீடு, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் நம்ம கூட்டுறவு வங்கியும் மற்ற பேங்க்கோட காம்படிட் பண்ணுற அளவுக்கு செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மெயினான ஹெல்ப் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவீன தொழில்நுட்ப முறை, அதுதான் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கலாம். இதோட கண்டினியூஷனாக குறுகிய கால கடன் கட்டமைப்பு, நீண்ட கால கடன் கட்டமைப்பு, அதுக்கப்புறம் இதர கூட்டுறவு வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கிகள் மற்றும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வணிக வங்கிகளுக்கும் கூட்டுறவு வங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு பார்க்க போகிறோம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஒன் பை ஒன் எல்லாமே பார்த்துக்கலாம். சரிங்களா? Thank you.